வணக்கம்மா, நான் உங்கள் அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இப்போ இந்த அஷ்டமா சித்தியில தேங்காய் மந்திரத்துல மாராணம் பாடம் வந்து பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வந்து பிரிக்கிற பாடம் பார்த்தோம், இப்ப மாராணம் பாடம் வந்து பார்க்க போறோம். இது ரெண்டு டைப்ல எடுத்துக்கலாம். ஒருத்தங்க மேல இருக்கிற பேய் பிசாசு மாராணம் ஆகிறதுக்கும் இதை செய்யலாம், இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க மாராணம் ஆகிறதுக்கும் இதை வந்து செய்யலாம். அது உங்களை பொறுத்தது, செய்யறவங்களை பொறுத்தது. ஆனா மாராணம் என்பது பாவம், சொல்லிக் கொடுக்க கூடாது. இருந்தாலும் நான் வந்து கட்டாயத்தின் காரணமாக சொல்லிக் கொடுக்குறேன். இதே மாதிரி 6 கோடம் போட்டு மேல ஓம், கீழே சி வா ய ந ம, சிக்கு சவ்வும், வாக்கு ரீயும், யாக்கு சியும், நாக்கு ஐயும், மாக்கு கிளியும் அப்படின்ற மந்திர எழுத்துக்களை அந்த முக்கோணத்துக்குள்ள அறுகோணத்துக்குள்ள அடைக்கணும். அதுக்குள்ள நடுவுல ஒரு முக்கோணம் போட்டு சிவாய நமன் போட்டு யார் உங்களுக்கு மரணிக்கணுமோ அல்லது யார் மேல இருக்கிற பிரச்சனைகள் மரணிக்கணுமோ அவங்களுக்கு ரமேஷன் உள்ள போட்டணும். நான் ரமேஷன் போட்டுக்கிறேன், நீங்க எந்த பேர் போடணுமோ போட்டுக்கலாம். அதுக்கு மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் அங் உங் சிவாய நம ருத்ர ரேவாய ரமேஷ் மாராய மாராய ஸ்வாஹா, இதான் மந்திரம். அப்போ வந்து ரமேஷ் வந்து இதை வந்து நீங்க ரமேஷோடைய போட்டோ வச்சு அதே கரு மந்திரம் ஒரு கரு மைய வந்து பூசணும். இந்த சக்கரத்துக்கு நடுவுல ரமேஷோடைய போட்டோ வச்சு நாங்க ஒரு மை தருவோம். அந்த மையுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் கொரியர் மூலியமா கிடைக்கும். அதை வாங்கி அந்த போட்டோல பூசி இது இந்த பேப்பரையும் அந்த போட்டோவையும் ஒன்னா சுருட்டி ஒரு தேங்காய் கண்ணை திறந்து தண்ணி வெளியே எடுத்துட்டு இந்த பேப்பரை அதுக்குள்ள வச்சுட்டு மஞ்சள் வச்சு தேங்காய் அடைக்கணும். விரலி மஞ்சள் வச்சு அடைச்சி நல்லா ஸ்ட்ராங்கா அடைச்சி வெளியே வராத அளவுக்கு லாக் பண்ணிட்டு, சரிங்களா, குங்குளிய புகை போடணும். அந்த தேங்காய்க்கு வந்து கருங்குங்குளிய புகை போட்டு அதை கொண்டு போய் சுடுகாட்டுல புதைச்சிடணும். புதைச்சிட்டு கரெக்டா 24வது நாள் போய் ஒரு கோழி வந்து அந்த இடத்துல நீங்க வந்து அறுத்து விட்டு வரணும். அப்படி அறுத்து விட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த ஆளுக்கு, உங்களுக்கு பாதகம் பண்ணக்கூடிய ஆளுக்கு, எனக்கு தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறான், என்னை நிம்மதியா வாழ விட மாட்டான், எனக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், சேவனை செஞ்சுட்டே இருக்கிறான் அப்படின்னா அந்த ஆளுக்கு நிச்சயமா எதனா ஒண்ணு 100க்கு 100% ஆகும். இது அற்புதமான சித்தர் சொன்ன வழிமுறையாகும். இது ரெண்டாவது பாடம். மூணாவது பாடம் சொல்லி கொடுக்குறேன். அந்த வகையில இந்த பாடத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தா கருத்துக்களை கேளுங்க. நன்றி, வணக்கம்.